வணக்கம். இன்றைக்கி கடலை சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த கடலையை நல்லா இரவு கழுவிட்டு ஊற வச்சு ஊற வச்சுட்டு ஒரு எட்டு மணி நேரம் ஊறணும். நல்லா ஊறின பிறகு அதை ப்ரெஷர் குக்கரில் போட்டு அளவான உப்பு போட்டு தண்ணி அளவாக ஊற்றி முதல்ல பத்து விசில் வச்சு குக்கரில் வேக வைக்க போகிறேன். நல்லா வேகட்டும். உப்பு போட்டு மூடி அடுப்பில் தூக்கி வச்சுருவோம். நான் பத்து விசில் வைப்பேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி வேக வேணுமோ, ஏன்னா நல்லா மை மாதிரி வெந்தால் தான் சாப்பிட நல்லாயிருக்கும், பிள்ளைகளும் சாப்பிடுவாங்க. அதனால் பத்து விசில் வைக்கிறேன். இதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு, இடித்த வெள்ளைப்பூடு, இவ்வளோதான் தேவை. நல்லா அவிஞ்சிருச்சு கடலை. அவிச்சு எடுத்துட்டு இப்படி மை மாதிரி வேகணும். அந்த பிறகு ஒரு தாச்சியில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு இதில் கடுகும் பெருஞ்சீரகமும் போட்டு பொரிய விடுவோம். நல்லா பொரிஞ்ச பிறகு இப்போ நான் வெட்டி வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு, ரம்பை எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் லேசாக ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும். நல்லா வதங்க விடுவோம். இப்படி இந்த கொஞ்சம் இந்த மாதிரி வதங்கினா போதும். இப்போ இதில் கொஞ்சம் ஒரு அழகுக்காக ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள் ஒரு கரண்டி, அதுக்கப்புறம் கரம் மசாலா. இந்த கரம் மசாலா நான் மிளகும் சேர்த்து தான் அரைச்சி வச்சுருக்கேன். அதனால் மிளகுத்தூள் போட மாட்டேன். அதிலேயே போட்டு அப்படியே கொஞ்சம் ஒரு ரெண்டு செகண்ட் இந்த மாதிரி இப்படி கலந்து விட்டுட்டு ஒரு கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்க விடுவோம். ஒரு கடலை உப்பு போட்டு அவிச்சனால இதில் ஒரு கொஞ்சம் ஒரு பிஞ்ச் மாதிரி உப்பு போட்டு கொஞ்சம் லேசாக கொதித்தா போதும். கணக்க போடக்கூடாது உப்பு, ஒரு சின்ன பிஞ்ச் மாதிரி தான் போடணும். இப்போ இது அவ்வளோதான். இப்போ இது இப்படியே கொதித்தா போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் கடலையை போடணும். நான் இது கொஞ்சம் கடமை கடலை தான் போடுறேன். மற்ற கடலையெல்லாம் நான் கறிக்கு எடுத்துட்டு பிள்ளைகளுக்கு மட்டும் கொஞ்சம் சாப்பிட்றதுக்காக வேண்டி இந்த மாதிரி செய்து கொடுக்குறேன்.
இப்போ எல்லாம் நான் பிரட்டி விட்டுட்டேன். கடலை சுண்டல் ரெடி. இப்போ இதுக்குள்ள மேலே தேங்காவை கீறி போடலாம், இல்லாட்டி வெங்காயம் ஸ்லைஸாக வெட்டி போட்டு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். மற்றது கடலை கத்திரிக்காய் வீடியோவும் நான் போட்டிருக்கிறேன், இந்த வீடியோவில் இருக்குது. நீங்கள் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். மற்றது அவ்வளோதான். கடலைக்கு சிலவங்க மாசி சம்பளம்லாம் போட்டும் செய்வாங்க, அப்படியும் செய்யலாம். இப்போ நான் இது சும்மா தான் செய்திருக்கிறேன். இப்படி செய்தாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடலை தனியாக அவிச்சு தாளித்து சாப்பிட அது எல்லாம் ஒரே மாதிரி எந்த நேரமும் ஒரே மாதிரி சாப்பிட போர் அடிக்கும். இந்த மாதிரி வித்தியாசமாக செய்து பார்த்து சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. மற்றது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.